ஹாய்ங்க, எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன். நான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணக்கூடிய விஷயம் பறவை காய்ச்சல். போன வாரம் வரைக்கும் 300 ரூபாய்க்கு மேல போயிட்டு இருந்த சிக்கனுடைய விலை இந்த வாரம் 200 ரூபாய்க்கு கீழே சரிஞ்சிட்டு இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டா பறவை காய்ச்சல் அப்படிங்கிற ஒரே வார்த்தையில பதில் சொல்லிடுறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாவே பறவை காய்ச்சல் பரவிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. மக்கள் வந்து சிக்கனையும் பால், மட்டன் இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்துறதுக்கு, முட்டை இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு பயப்படுறாங்க, பதட்டப்படுறாங்க. அது மூலமா ஏதாவது நோய் வந்துருமோ அப்படிங்கிறது உங்களுடைய இதா இருக்கு. ஸோ பறவை காய்ச்சல்னா என்ன? பறவை காய்ச்சல் மனிதனுக்கு பரவுமா? அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன? பறவை காய்ச்சல் இருக்கிற இந்த சமயத்துல சிக்கன், பால், முட்டை இதெல்லாம் சாப்பிடலாமா அப்படிங்கறத தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். இது என்னுடைய அனுமானமோ என்னுடைய கருத்தோ கிடையாது. டாக்டர்ஸ், மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ, மருத்துவத்துறை என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் தான் சொல்றேன். பறவை காய்ச்சல்னா என்ன அப்படிங்கிறதுக்கு, பறவைக்கு ஏன் அந்த காய்ச்சல் வருது அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, H5N1 அப்படிங்கிற ஒரு வைரஸ் தான் காரணம். அந்த வைரஸ் பரவுறதுனால அந்த பறவை உயிரிழக்கவும் நேரிடலாம். மனிதனுக்கு இது பரவுமான்னு கேட்டீங்கன்னா, மனிதன் அந்த இறந்த பறவை பக்கத்துல போறது, அந்த பறவை இறந்து போன பறவையை தொடுறது மூலமா அது பரவறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி வேற பறவைகளை தவிர வேற ஏதாவது மிருகத்துக்கு பரவுமா அப்படின்னு கேட்டா பரவும். பாலூட்டிகள் அனைத்துக்குமே இந்த பறவை காய்ச்சல் பரவும், இந்த வைரஸ் வந்து பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனிதனுக்கு பரவுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உயிரினங்கள் மூலமா பரவுமே ஒழிய மனிதனுக்கு மனிதன் பரவாது. இந்த வைரஸுக்கு அந்த அளவுக்கு சக்திகள் கிடையாது. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சமயத்துல இதெல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா சாப்பிடலாம். ஏன்னா இதனுடைய மெயின் எதிரியே என்னன்னு கேட்டீங்கன்னா வெப்பம் தான். மனிதனுடைய உடம்புல கூட அதிகபட்சமான பாதிப்புகளை ஏற்படுத்த முடியாது. ஒரு காய்ச்சல் வரும், ஹெவியான பாடி பெயின் இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும். அதை தாண்டி வேற எந்த பாதிப்புகளையும் கொடுக்காது. ஸோ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இம்யூனிட்டி பவர் குறைவா இருக்கவங்க கொஞ்சம் கவலைப்படலாம், அவங்களை கொஞ்சம் சிரமப்படுத்தும். குழந்தைங்க, வயசுல பெரியவங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது, அவ்வளவுதாங்க. அதை தாண்டி பறவை காய்ச்சலால மனிதனுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்பட போறது கிடையாது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லா வேக வச்சு சாப்பிட்டா எந்த தொந்தரவுமே கிடையாது. நல்ல, அதாவது நம்மளுடைய மனிதனுடைய பாடியில இருக்கக்கூடிய ஹீட்டை கூட அந்த வைரஸால தாங்க முடியாது. ஸோ நீங்க ஒரு வேக வச்சு, நீங்க ஒரு முட்டையை வேக வச்சு சாப்பிடுங்க, ஆம்லேட் போட்டு சாப்பிடுங்க, இல்ல மட்டனை நல்லா வேக வச்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் வராது. இந்த ஆஃப் ஆயில் சாப்பிட்றது, பச்சை முட்டை சாப்பிட்றது, பச்சை பால் குடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த பாதிப்புகள் ஏற்படும். ஸோ நம்ம பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். உங்களுடைய உணவு பழக்க வழக்க முறையை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதான் மருத்துவர்கள் சொல்றது. கொஞ்சம் கவனமா இருங்க, கொஞ்சம் எல்லாத்தையும் வேக வச்சு சாப்பிடுங்க. வேக வச்சு சாப்பிட்றது தான் மனிதனுடைய அடிப்படை அறிவியலுக்கும் அவனுடைய வளர்ச்சிக்குமே காரணம். அதுல இருந்து திரும்பவும் பழைய முறைக்கு மாறு அப்படிங்கிற விஷயங்கள் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ பயப்படாம இருங்க, அவ்வளவுதாங்க இந்த வீடியோல சொல்ல வந்தது. நன்றி.